தனது பத்து வயது மகளை கொலை செய்தார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்தியாவைச் சேர்ந்த பெண் ஒருவர் பிரித்தானியாவில் கைது செய்யப்பட்டுள்ளார். வாரத்தில் நான்கு நாட்கள் மட்டுமே வேலை செய்கின்ற உரிமையை தொழிலாளர்களுக்கு வழங்க அரசாங்கம் முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிரதி பிரதமர் ஆஞ்சலா ரெய்னர் இரவு விடுதியொன்றில் நடனமாடுகின்ற புகைப்படங்கள் வெளியாகி பரபரப்பை உண்டாக்கியுள்ளன. கடந்த மூன்று நாட்களில் ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் பிரித்தானியாவுக்குள் படகுகள் மூலம் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. பத்து வயதுடைய தன்னுடைய மகளை கொலை செய்தார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்தியாவைச் சேர்ந்த பெண் ஒருவர் பிரித்தானியாவில் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் எங்கு நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வெஸ்ட் மிட்லாண்ட்ஸ், அங்கதான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த வருடம் மார்ச் மாதம் நான்காம் திகதி பத்து வயதுடைய சிறுமி ஷாய் காங் அவருடைய இல்லத்தில் கொல்லப்பட்டிருந்தார். அவருடைய கொலைக்கு அவருடைய தாயார் தான் காரணம் என இப்பொழுது விசாரணைகள் மூலம் தெரிய வந்திருக்கின்றது. அவரை இப்பொழுது போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். முப்பத்தி மூன்று வயதுடைய ஜஸ்கிராட் கவுர் என்று சொல்லப்படக்கூடிய இந்தியாவைச் சேர்ந்த குறித்த இந்த பெண்மணி இப்பொழுது கைது செய்யப்பட்டு அவர் மீதான விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. இன்று நீதிமன்றத்திலே அவருக்கான விசாரணைகள் இடம்பெற்ற போது அவர் தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்டார். தன்னுடைய பத்து வயதுடைய மகளை தானே கொலை செய்ததாக அவர் நீதிமன்றத்திலே ஒப்புக்கொண்டிருக்கின்றார். இந்த வழக்கு விசாரணைகள் இன்னும் தொடர்ந்து இடம்பெற இருப்பதால் மேலதிக விவரங்கள் வெளியாகவில்லை. வழக்கு விசாரணைகளின் முடிவில் அவருக்கு சிறை தண்டனை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெஸ்ட் மிட்லாண்ட்ஸில் நடந்த இன்னுமொரு கொலை சம்பவம் பற்றிய செய்தி ஒன்று. பதிமூன்று வயதுடைய சிறுவன் ஒருவன் நேற்று அவருடைய இல்லத்தில் வைத்து கொல்லப்பட்டிருக்கின்றார். அவர் மீது கத்தி குத்து தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. குடும்ப உறுப்பினர்களால் இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக தெரிய வந்திருக்கின்றது. இது சம்பந்தமான விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. குடும்ப உறுப்பினர்கள் கடுமையான விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். வெஸ்ட் மிட்லாண்ட்ஸ் பகுதியில் இருக்கும் ஓல்ட் பெரி என்கின்ற ஒரு கிராமத்தில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அங்கிருக்கக்கூடிய லவெட் அவென்யூ என்கின்ற இடத்தில் தான் இந்த கொலை சம்பவம் நேற்று வியாழக்கிழமை பதிவாகி இருக்கின்றது. நேற்று மாலை நான்கு மணி நாற்பது நிமிடம் அளவில் போலீசாருக்கு அவசர அழைப்பு வந்ததை அடுத்து உடனடியாக போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்தார்கள். இருந்த போதிலும் கூட அவர்கள் வந்து சேர்வதற்கு முன்னரேயே இந்த பதிமூன்று வயதுடைய சிறுவன் அந்த இடத்திலேயே உயிரிழந்து விட்டார். விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன.
தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நெட்வெஸ்ட் வங்கியினுடைய இணைய சேவைகள் இன்று காலை முதல் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளன. இந்த தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பல்லாயிரக்கணக்கான வாடிக்கையாளர்கள் பாதிப்படைந்துள்ளார்கள். குறிப்பாக ஆன்லைனில் பணத்தை பரிமாற்றம் செய்வது, பணத்தை செலுத்துவது போன்ற நடவடிக்கைகளை தங்களால் மேற்கொள்ள முடியாமல் இருப்பதாக அதனுடைய வாடிக்கையாளர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். நெட்வெஸ்ட் வங்கிக்கு இதுவரை ஆயிரத்துக்கு மேற்பட்ட முறைப்பாடுகள் இன்று காலை ஏழு மணி முதல் கிடைக்கப்பெற்றிருப்பதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. அதேவேளையில் பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு வங்கியாகிய ஆர்பிஎஸ் என்று சொல்லப்படும் ராயல் பேங்க் ஆஃப் ஸ்காட்லாந்து அந்த வங்கியினுடைய இணையதள சேவைகளும் முடக்கப்பட்டிருக்கின்றன. ஏனென்று சொன்னால் நெட்வெஸ்ட் மற்றது ஆர்பிஎஸ் இந்த இரண்டு வங்கியுமே வந்து ஒரே கம்பெனியைச் சேர்ந்தவை. எனவே இந்த இரண்டு வங்கிகளினுடைய இணைய சேவைகள் இன்று காலை முதல் முடக்கப்பட்டிருந்தன. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தங்களுடைய தொழில்நுட்பவியலாளர்கள் இந்த இணைய சேவைகளை மீள கொண்டு வருவதில் மும்முரமாக ஈடுபட்டிருப்பதாக இந்த இரண்டு வங்கிகளினுடைய நிர்வாகிகள் அறிவித்துள்ளார்கள். இங்கிலாந்து மற்றும் வேல்ஸ் ஆகிய இடங்களில் இருக்கும் சிறைச்சாலைகள் நிரம்பி வழிவதாக செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. அண்மை காலமாக பெருந்தொகையானவர்கள் கைது செய்யப்பட்டு சிறைச்சாலைகளில் அடைக்கப்படுவதன் காரணமாக சிறைச்சாலைகளில் இடமில்லை என்றும் அவை நிரம்பி வழிகின்றன என்றும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இன்று ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி வரை இங்கிலாந்து மற்றும் வேல்ஸ் ஆகிய இரண்டு இடங்களிலும் இருக்கும் சிறைச்சாலைகளில் மொத்தமாக எண்பத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது பேர் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த எண்ணிக்கை ஒரு நாலு கிழமைகளுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால், குறிப்பாக பிரித்தானியாவில் கலவரங்கள் ஏற்படுவதற்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ரெண்டாக இருந்தது. எண்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு. இந்த நான்கு வாரங்களில் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு இப்பொழுது சிறைச்சாலைகளில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இன்றைய திகதி அளவில் எண்பத்தெட்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது பேர் இங்கிலாந்து மற்றும் வேல்ஸ் ஆகிய இரண்டு இடங்களிலும் இருக்கும் சிறைச்சாலைகளில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதனால் சிறைச்சாலைகளில் இடமில்லை என சிறைச்சாலை திணைக்களம் அறிவித்துள்ளது. கடந்த மூன்று நாட்களில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னு சொன்னா எட்டு படகுகளில் அஞ்சூற்றி இருபத்தைந்து பேர் வந்திருக்கின்றார்கள், எட்டு படகுகளில். அதே நேரம் புதன்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னா பத்து படகுகளில் அறுநூற்றி பதினான்கு பேர் வந்திருக்கின்றார்கள். நேற்று வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னா நான்கு படகுகளில் இருநூற்றி பதினோரு பேர் யூகேக்குள் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். எனவே கடந்த மூன்று நாட்களில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். பிரித்தானிய ஊடகங்களுக்கு இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தி ஒன்று கிடைத்திருக்கிறது. எல்லா ஊடகங்களிலும் இதை பற்றிய செய்தி தான் வந்து கொண்டே இருக்குது. எங்களுக்கு இந்த செய்தி வந்து பெருசாக முக்கியம் இல்லை, இருந்தாலும் அதை நான் சொல்றேன். பிரதி பிரதமர் ஆஞ்சலா ரெய்னர் அவர்கள் இப்பொழுது விடுமுறையில் ஸ்பெயினில் இருக்கின்றார்.
ஸ்பெயினுக்கு சொந்தமான ஒரு தீவிலே விடுமுறையில் இருக்கின்றார். அவர் இரவு விடுதியொன்றில் நைட் கிளப் ஒன்றில் நடனமாடுவது போன்ற புகைப்படங்கள் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றன. கையிலே ஒரு போத்தலை வைத்துக்கொண்டு அவர் நடனமாடுகின்ற காட்சிகள் புகைப்படங்களாக வெளியாகி இப்பொழுது மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றன. பிரித்தானியாவில் இருக்கின்ற அநேகமான ஊடகங்கள் இந்த செய்தியை திரும்ப திரும்ப வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஒரு சம்பவம் குறித்து பல்வேறு கட்சிகளிடம் தாங்கள் கருத்து கேட்டிருப்பதாகவும் ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. எனவே இது ஒரு சர்ச்சையாக வெடிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரதி பிரதமர் அஞ்சலா ரெய்னர் அவர்கள் இன்னும் எத்தனை நாட்கள் விடுமுறையில் இருப்பார் என்கின்ற சரியான தகவல்கள் வெளியாகவில்லை. இருந்த போதிலும் கூட வரும் திங்கட்கிழமை அவருக்கு பாராளுமன்றத்திலே வேலைகள் இருக்கின்றன. பாராளுமன்றத்திலே அவர் உரையாற்ற வேண்டியிருக்கின்றது. எனவே ஞாயிற்றுக்கிழமை அளவில் அவர் நாடு திரும்புவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரித்தானியாவில் இருக்கும் தொழிலாளர்களுடைய உரிமைகளை பாதுகாக்கும் விதமாக அரசாங்கம் மேலும் பல சட்ட மாற்றங்களை கொண்டு வர உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சட்ட மாற்றம் குறித்து முதல் கட்ட தகவல்கள் மட்டுமே இப்பொழுது வெளியாகியுள்ளன. முழுமையான விவரங்கள், சரியான விவரங்கள் இன்னமும் வெளியாகவில்லை. எனவே முதல் கட்டமாக வெளிவந்திருக்கின்ற தகவல்களினுடைய அடிப்படையில் தொழிலாளர் ஒருவருக்கு அவர் வேலைக்கு சேர்ந்த முதல் நாளிலிருந்தே பல்வேறு விதமான உரிமைகள் கிடைக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலே மிக முக்கிய உரிமையாக ஃபிளெக்சிபிள் ஹவர்ஸ் இருக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அதாவது உங்களுக்கு தெரியும், ஒருவர் வந்து யூகேயினுடைய சட்டத்தின் அடிப்படையில் வாரத்தில் ஐந்து நாட்கள் வேலை செய்ய வேண்டும். ஒரு நாளைக்கு எட்டு மணித்தியாலப்படி வாரத்தில் ஐந்து நாட்கள் வேலை செய்ய வேண்டும். இது பொதுவான ஒரு நடைமுறை. ஆனால் ஒரு தொழிலாளர் தான் விரும்பினால் ஐந்து நாட்களுக்குரிய வேலைகளை நான்கு நாட்களிலேயே செய்து முடித்துவிட்டு மூன்று நாட்கள் ஓய்வு எடுப்பதற்கான உரிமை அவருக்கு வழங்கப்படும் என்று சொல்லி செய்திகள் வெளியாகியுள்ளன. இப்ப ஒரு நாளைக்கு எட்டு மணித்தியாலப்படி அஞ்சு நாளைக்கு வேலை செய்கிறதும், ஒரு நாளைக்கு பத்து மணித்தியாலப்படி நான்கு நாட்கள் வேலை செய்கிறதும் கிட்டத்தட்ட ஒரே அளவுதான். அதே நேரம் ஒரு நாள் போக்குவரத்து செலவும் அவருக்கு மிச்சமாகும். எனவே இந்த நடைமுறை வந்து எல்லா தொழிலுக்கும் பொருந்துமான்னு கேட்டால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி. எனவே வாய்ப்புள்ள தொழிலாளர்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. இதற்கான ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வருவதற்கு அரசாங்கம் ஆலோசித்திருப்பதாக டெலிகிராஃப் பத்திரிகையிலே செய்தி வந்துள்ளது. எனவே இது குறித்த அடுத்த கட்ட தகவல்களை விரைவில் எதிர்பார்க்கலாம். அதே நேரம் இந்த ஒரு நடைமுறைக்கு வந்து இப்பொழுது ஏனைய கட்சிகள் சிலவும் தங்களுடைய கடுமையான கண்டனங்களை வெளியிட்டுள்ளன. குறிப்பாக கன்சர்வேட்டிவ் கட்சி இந்த நடைமுறையை வந்து கடுமையாக எதிர்த்திருக்கின்றது. இந்த சட்ட திருத்தம் பற்றிய முழுமையான விவரங்கள் வரும் நாட்களில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. உங்களுக்கு தெரியும், லேபர் கட்சி வந்து எப்பவுமே முதலாளிகளை விடவும் தொழிலாளர்களுக்கு சார்பான சட்டங்களைத்தான் கொண்டு வருவார்கள். தொழிலாளர்கள் சார்பாகத்தான் தங்களுடைய முடிவுகளை எடுப்பார்கள். எனவே இதில் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது, ரெண்டு பக்கத்தையும் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்குது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான மாற்றங்கள் வரப்போகிறது என்று. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.